காவிரி பிரச்சனையில் உச்சநீதிமன்றம் தமிழகத்திற்கு தண்ணீர் வழங்க வேண்டும் என்று சொன்ன பிறகும் அதில் தலையிட்டு ஸ்கீம் என்று புதிதாக ஒரு வார்த்தையை கொண்டு வந்து மாபெரும் குழப்பத்தை உருவாக்கிய பாஜக அரசு இன்னும் இருபது ஆண்டுகளுக்கு காவிரி பிரச்சனையை இழுத்தடிக்க வழி அமைத்தது. நதிகளை இணைப்போம் என்பது பாஜகவின் இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தல் அறிக்கையின் முக்கிய அம்சம். இன்று வரை எந்த நதியையும் இணைக்கவில்லை. அதற்கான சின்னஞ்சிறு முயற்சியை கூட எடுக்கவில்லை. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பட்ஜெட்டில் புதிதாக ஆறு மாநிலங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க அனுமதி வழங்கியதாக அறிவிக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம், பஞ்சாப், அசாம், பீகார், தமிழ்நாடு இந்த மாநிலங்களில் அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை ஒன்று கூட கட்டி முடிக்கப்படவில்லை. சில மாநிலங்களில் அதற்குரிய நிதியே ஒதுக்கப்படவில்லை. பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு ஒரு கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றார் மோடி. ஆனால் இரண்டாயிரத்து பதினெட்டில் மட்டும் வெவ்வேறு துறைகளை சேர்ந்த ஒரு கோடி பேர் வேலை இழந்துள்ளனர். பதினைந்து முதல் இருபத்தொன்பது வயதுக்குட்பட்ட முப்பது சதவிகிதம் இந்தியர்களுக்கு வேலை இல்லை என்கிறது உலக வங்கி அறிக்கை. ஆனால் கட்சி தலைவரான அமித்ஷாவோ பக்கோடா விற்பதையெல்லாம் வேலை வாய்ப்பு என்கிறார். நீட் தேர்வு விவகாரத்தில் ஆளும் அதிமுக அரசுடன் இணைந்து கொண்டு தமிழ்நாட்டின் கழுத்தறுத்தார் மோடி. விலக்கு தரப்பட்டுவிடும் என நம்ப வைத்து கடைசி நேரத்தில் கைவிரித்து தமிழக மாணவர்களை ராஜஸ்தான், குஜராத் என்று இந்தியாவின் வடகோடிக்கு அலைய வைத்தார்கள். அங்கும் சோதனை என்ற பெயரில் உடைகளை கலைத்து அவமானப்படுத்தினார்கள்.